Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் அறுபதாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற மொத்த கணக்கின்படி பார்த்தோம் என்றால் நூத்தி இருபத்தி மூன்றாவது தலம் திரு செருக்குடி. திரு சிறுகுடி, இதுதான் அந்த தலத்தினுடைய பேர். இதெல்லாம் இன்னும் மக்கள் மத்தியில் பிரசித்தி ஆகாத தலம். சிறுகுடின்னு பேரு, ஆனா பெரிய நலன்களை அளிக்கும் ஆலயம், சம்பந்தரால் போற்றப்பட்ட ஆலயம். சரி, இந்த ஆலயத்திற்கு நாம் எப்படி செல்ல வேண்டும்? திருவாரூர் மார்க்கமா வந்தோம்னா என் பூந்தோட்டம் அப்படின்ற இடத்துக்கு வந்துடலாம். அங்கதான் மகா சரஸ்வதியானவள் எழுந்தருளி இருக்கின்றாள். அந்த பூந்தோட்டத்திலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். அதனால பூந்தோட்டத்தில் இருந்து இந்த திரு சிறுகுடி அப்படின்ற தலத்திற்கு செல்வது மிகவும் எளிதாக இருக்கும். கும்பகோணம் மார்க்கத்தில் வந்தாலும் நாம் இந்த ஒரு பூந்தோட்டம் வழியாகத்தான் செல்ல வேண்டும். சரி, அப்படி என்ன பெரிய பலனை தரக்கூடிய ஆலயம்? இந்த இடத்துல இருக்கக்கூடிய இறைவன் பெயர் sookshimapureeswarar. சூக்ஷ்மமா சில விஷயத்த பண்றோம், அதாவது எல்லாருக்கும் புரியாது, ஆனா அந்த மாதிரி பண்ற சில செயல்கள்ல ஆயிரம் அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்படி சில விஷயத்தை உணர்த்திய தலம். இங்க எல்லாமே மங்களம். விநாயகர் பெயர் மங்கள விநாயகர், அம்பிகை பெயர் மங்களநாயகி, தீர்த்தத்தின் பெயர் மங்கள தீர்த்தம். உண்மையா இந்த தலத்திற்கான பிரதான பலன் என்ன தெரியுமா? பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். கிழக்கு நோக்கிய திருக்கோயில். ஒரு முறை கைலாயத்தில் இறைவனும் இறைவியும் சொக்கட்டான் ஆடின்னு இருந்தாங்களாம். அப்படி ஆடும் பொழுது அம்பிகை தான் தான் ஜெயிக்கணும், இந்த குழந்தைங்களோட விளையாடும் பொழுது குழந்தைங்க தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு வெறியோட விளையாடுவாங்க. அவங்க தோத்து போற மாதிரி இருந்தால் அவங்களால தாங்கவே முடியாது. அப்படி அம்பிகை ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது சுவாமி அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறார். இது என்ன அப்படின்னு அவளுக்கு குழம்பி போகிறது. எங்கே இருக்கின்றார்னு. கைலாயத்தில் இறைவன் இல்லைன்னா அடுத்தது இறைவன் இருக்கக்கூடியது பூமி தான். ஏன்னா நம்மை போன்ற உண்மையான பக்தர்கள் இருக்கும் இடம் இந்த பூமி. அதனால இந்த பூமிக்கு வந்து, அதிலும் குறிப்பாக பாரத தேசத்திற்கு வந்து, அதிலும் குறிப்பாக தென்னகத்திற்கு வந்து நம்ம தென்னாடு அப்படின்றது மிகவும் புண்ணியம் பெற்ற நாடு. பூலோக வைகுண்டம் இங்கதான். கோயில் என்று போற்றப்படும் நடராஜ பெருமான் அருள் பாலிப்பது இங்கதான். மதுரை இங்கதான். அறுபடை வீடு இங்கதான். இன்னும் எவ்வளவு எவ்வளவு தலங்கள், இப்படி பிரசித்தி பெற்ற பல பலன்களை அள்ளித்தரும் தலங்கள் நம்முடைய நாட்டில்தான் இருக்கிறது. அதனால தென்னகத்திற்கு வந்த அம்பிகை ஒவ்வொரு இடமாக இறைவனை தேடிக்கொண்டு வரும் பொழுது இந்த இடத்திற்கு வந்து மனம் நொந்து இங்கே ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி, அதாவது சிவ பூஜை எங்கெல்லாம் நடக்குதோ அங்க ஒரு குளம் இருக்கும், தீர்த்தம், ஆறு, நீர்நிலை இருக்கும். ஏன்? சிவபெருமானுக்கு அபிஷேகம் என்பது மிக மிக முக்கியம். அவர் அபிஷேக பிரியர். அதனால மங்கள தீர்த்தத்தை அம்பிகை உருவாக்கி அதில் ஒரு லிங்க திருமேனியை மணலால் வடித்து அந்த தீர்த்தம் கொண்டு நீராட்டி பூஜை செய்யும் பொழுது அம்பிகை முன் முன்னே இறைவன் தோன்றுகின்றார். இப்படி மங்களமான இறைவியை இறைவன் பிரிந்தவர் சேர்ந்ததால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வரவேண்டிய அற்புத தலம் தான் இந்த திருச்செருக்குடி. பிரிந்தவர்கள் சேருவார்கள். அப்ப யாரு வேற ஒரு பிரிந்தவர்கள்? சூரியனுக்கும் அவருடைய மகனாம் சனி பகவானுக்கும் என்றுமே ஆகாது. ஆனா சூரியனும் சனி பகவானும் இந்த தலத்தில் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி இருக்கும் தலம். கந்தர்வர்கள்னு சிலர் இருக்கிறார்கள். யார் இந்த கந்தர்வர்கள்? அதாவது இந்திர உலகத்தில் இருக்கும் கந்தர்வர்கள் எப்பொழுதும் வானம், ஆஹ் திரு அதாவது மூன்று உலகத்திலும், ஆஹ் தேவர்கள் உலகமாகட்டும், இறைவனின் வாழும் உலகமாகட்டும், அல்லது மனிதர்கள் வாழும் நம்முடைய இடங்களிலாகட்டும், நம்முடைய கண்ணிற்கு தெரிய மாட்டார்கள். ஆனா கையில அழகான இசைக்கருவிகளை வச்சு இறைவன் புகழை பாடிக்கொண்டே செல்வார்களாம். அவர்களுடைய பெயர் தான் கந்தர்வர்கள்னு. அப்படி பல கந்தர்வர்களும் வந்து போற்றிய தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருச்செருக்குடி அப்படின்ற தலம். நம்ம இந்த திருச்செருக்குடின்ற தலத்தை பத்தி பெரிய அளவு கேள்விப்பட்டதில்லை. ஆனா இந்த தலத்தில் இருக்கும் லிங்க திருமேனி பிரதானம். எனக்கு எங்கெல்லாம் லிங்க திருமேனி இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று தரிசிப்பேன் என்று அருளாளர்கள் கோயிலையும் இறைவனையும் தேடி தேடி பாடவில்லை என்றால் இன்னைக்கு நம்ம இந்த அற்புத பதிகளை தரிசிக்கும் வாய்ப்பு என்பதே இருக்காது. சரி, இந்த தலத்திற்கான முக்கியமான விஷயம், அங்காரகன் தன்னுடைய சாபத்தை நீக்க பெற்ற தலம், விஸ்வாமித்திரர் வணங்கிய தலம். அங்காரகன்னா யாரு? செவ்வாய். செவ்வாய் தன்னுடைய தோஷத்தை நீக்கப்பட்டதால் இந்த தலத்திற்கு வந்து யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷமோ இந்த தலத்திற்கு வந்து இறைவனையும் இங்கிருக்கும் செவ்வாயையும் வணங்கினால் உங்களுக்கான அந்த செவ்வாய் தோஷம் என்பது இருக்காது. எப்படி வைத்தீஸ்வரர் ஆலயம் செவ்வாய் தோஷம் அகற்றும் அற்புத பதியோ, அதுபோல திரு சிறுகுடி திரு சிறுகுடி என்ற இந்த அற்புத தலத்தில் இருக்கும் மங்களநாயகியும் சூக்ஷ்மபுரீஸ்வரரும் நம்மை நன்றாக வாழ வைப்பார்கள். அதனால செவ்வாய் தோஷத்தால் திருமணமோ ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளோ தள்ளி போகிறது என்றால், ரத்தம், செவ்வாய்க்கான நிறம் சிவப்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்றால் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தலம் திரு செருக்குடி. பிரிந்தவர்கள் ஒன்று சேர அருள் புரியும் தலம் திரு செருக்குடி. இந்த தலம் நம்ம எல்லாருமே செல்ல வேண்டும். இது போன்ற பாடல் பெற்ற பிரபலம் அடையாத தலங்களை நம்மை போன்ற சிவபக்தர்கள் அடிக்கடி சென்று வந்து அதை பற்றி மற்றவர்களுக்கு சொன்னால் அது பிரபலமாகும். அந்த அருளாளர்கள் பாடிய தலத்திற்கு சென்று நாமும் பெருமானையும் பெருமாட்டியையும் வழிபாடு செய்து எல்லா வளங்களையும் பெறுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.